என் பேர் ராஜலக்ஷ்மி. எங்கள் வீட்டுக்காரவங்க பேர் குணசேகரன். நாங்கள் வந்து மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா ஆக்கூர் மடப்புரம் பஞ்சாயத்து. எனக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு. பெரிய பையன் பிஸ்னஸ் தான் பண்ணுறா, அப்படியே லாரி இருக்குது, அது டிரைவராக இருக்கா அப்படி. சின்ன பையன் வெளி வெளிநாட்டில் இருக்கா அப்படி. பாப்பாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆகிட்டு இதுக்கு முன்னாடி மாடு தான் வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த மாடு வந்து என்னால் பார்க்க முடியல, பிடிச்சி கட்டை கறக்கெல்லாம் சிரமமாக இருக்குது. எல்லோரும் வெளியில் போயிடுறாங்க, நான் ஒண்டி தான் வீட்டில் இருக்கிறதுனால எனக்கு சிரமமாக இருக்குது. அதனால் மாடு வேணாம், கோழி வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோழிக்கு மாறினேன். கோழிக்கு மாறினேன்னா அதை வந்து கொஞ்சமாக வச்சுக்கிட்டு வீட்டிலையே தான் வச்சு வளர்த்தேன். எங்கிட்ட ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது. அதில் வந்து இந்த வருமானம் பத்தாதுன்னு சொல்லிவிட்டு மல்லிகைப்பூ கொஞ்சம் தங்கச்சி மடம் ராமேஸ்வரத்துலேருந்து செடி வர வச்சு அது கொஞ்சம் போட்டிருக்கேன். அது ஒரு நாளைக்கு ஒரு கிலோ பூத்தா ஐநூறுரூவா கிடைக்கும், நானூறுரூவா முந்நூறுரூவா இப்படி கூட குறைச்சா தான் கிடைக்கும். அதனால் அந்த வருமானம் பத்தாதுன்னு சொல்லிவிட்டு கோழி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதை வீட்டில் இருக்கவங்க யாரும் கொஞ்சம் ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் சரி என்ன செய்யலாங்கிறப்ப DO sir வந்து இந்த மாதிரி லோன் கொடுக்குறாங்க, நீங்கள் அதை வாங்கி நீங்கள் டெவலப் பண் வேணா பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க மூலயமா மாவட்ட ஆட்சியரை போய் பார்த்தோம். அங்கே போய் கேட்டோடனே அவங்க வந்து சரி இடத்தெல்லாம் வந்து பேங்க்லேருந்து வந்து பார்த்தாங்க, நாங்கள் இந்த பணம் தர்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஐம்பதாயிரம் டெபாசிட் பண்ணோம். ஒன்றரை லட்ச ரூபா சப்சிடி, மூணு லட்ச ரூபா பேங்க்கில் கொடுத்தாங்க. மொத்தம் அஞ்சு லட்ச ரூபா. அதை கொண்டு வந்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கொட்டா போட்டோம். இன்குபேட்டர் வந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் கோழி கொஞ்சம் வாங்கினோம். தீவனம், அந்த கோழிக்கு தீனி வைக்கிறதுக்கான ஒரு இது அதெல்லாம் வாங்கினோம். வாங்கி இப்போ வந்து நல்ல மாதிரியா எங்களுக்கு நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. அது வந்து கோழியால் எங்களுக்கு இப்போ லாபம் கிடைக்கிது. அது வந்து கோழி குஞ்சு வந்து அறுபது ரூபான்னு சொல்லிட்டு ஒரு குஞ்சு அறுபது ரூபான்னு இன்குபேட்டர்லேருந்து கோழி குஞ்சாகவும் வாங்கிட்டு போயிடுறாங்க. ஒரு மாதத்து குஞ்சு கோயிலுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு கூரை சேவல் கேட்டாங்க, முட்டைக்கு விதவிதமாக அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தக்கன கேட்க இல்லைன்னு சொல்கிறதில்ல. இன்குபேட்டரில் வைப்பேன், வளர்ப்பேன், எப்படியெல்லாம் அவங்க கேட்குறாங்களோ அதுக்கு தக்கன இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ லாபகரமாக தான் இருக்குது.
எங்கள் கொட்டா வந்து கோழி கொட்டா வந்து செட்டு அறுபது அடி நீளம், பதினஞ்சு அடி அகலம். அதை வந்து இப்போ அஞ்சு இதாக தடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து ஒன்றில் முட்டை விட்ற கோழி, ஒன்றில் சின்ன கோழி, ஒரு கோழியில் மூணு மாதத்து கோழி, அது மாதிரி தடுத்து வச்சுருக்கோம். ஒன்று கொட்டாயில் நாங்கள் தீவனம் வைக்கிறதுக்காக அதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தீவனம் வந்து இங்கேயே சோளம் இதெல்லாம் கிடைக்கும், கம்பு இதெல்லாம் பக்கத்தில். அதை வாங்கி நாங்கள் இந்த கடற்கரை பக்கத்தில் இருக்கிறனால கிளிஞ்செல்லாமே அங்கே கிடைக்கும். அதை வாங்கி நாங்கள் அதை அடிச்சுக்குவோம், அடித்து வச்சுக்குவோம். பத்தலைன்னு சொன்னாக்கா கொஞ்சம் பக்கத்தில் அந்த குழுவிலலாம் விற்கிறாங்கல்ல, அதெல்லாம் தீவனம்லாம் வாங்கி அதையும் போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்குபேட்டரில் முட்டை வைக்கிறது வந்து இப்போ லோன் வாங்கின பிற்பாடு நல்ல விதமாக இங்கே முதல்ல கூடையில் கோழியில் வச்சு தான் குஞ்சு, அது வந்து பன்னெண்டு முட்டை பதினஞ்சு முட்டை வைக்கலாம் ஒரு கோழிக்கு, நிறையாலாம் வைக்க முடியாது. இப்போ இன்குபேட்டர் வாங்கினதுனால நாங்கள் வந்து நிறையா வைக்கிறோம். அதில் ஒரு எழுபது முட்டை வைக்கலாம் எங்களுதில். நூறு முட்டை வைக்கலாம், நான் எழுபது தான் வைப்பேன். அதில் வந்து அந்த குஞ்சு பொரிச்சிச்சின்னா அதை இறக்கிக்குவேன், குஞ்சாக கேட்டால் கொடுப்பேன். முட்டையும் முட்டை விட்டுச்சுன்னா முட்டையாக கேட்குறவங்களும் முட்டை கொடுப்பேன். முட்டை எனக்கிட்ட சேல்ஸு சரியாக வரல, ஒரே ப்ரீடாக இருக்குங்கிறதுனாக்கா கொஞ்சம் முட்டையை நான் வச்சுக்குவேன். வெளியிலையும் வீட்டில் வளர்க்குறாங்களே அவங்கவுங்ககிட்டேருந்து கொஞ்சம் முட்டையை வாங்கி வச்சுக்கிட்டேன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நிறையா டிசைனாக கோழி கிடைக்கும், நாட்டுக்கோழி. அதை வந்து விற்றுக்குவோம். முட்டைக்கு முட்டையாகவும் முட்டை பதினாலு ரூபான்னு கொடுப்போம், கோழி கிலோ முந்நூற்றம்பது ரூபான்னு கொடுப்போம். அதனால் எப்படி கேட்குறாங்களோ, மெயின் ரோடாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து சேல்ஸுக்காக முட்டையோ கோழியோ எங்கேயுமே நாங்கள் எடுத்துகிட்டு போக மாட்டோம். போர்டு இருக்குது வாசலில், ரோட்டில் காரில் போகிறவங்க நடந்து போகிறவங்க பார்த்துட்டு கோழிக்கு இருக்காமா முட்டை இருக்காமான்னு கேட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் விற்பனைக்கான இது வந்து எனக்கு எந்த டிமாண்டும் கிடையாது. எனக்கு சேல்ஸ் ஆகிறதுக்கு நல்லா சூப்பராக சேல்ஸ் ஆகுது. நாங்கள் கோழி வளர்த்தோன்னு சொன்னாக்கா அது வந்து வெளியிலேருந்து நாயெல்லாம் வந்து சமயத்தில் வேலி தானே, கம்பி வேலியாக இருந்தாலும் அது வழியாக எப்படியோ வந்துடுது, அதில் வந்து பிடிச்சிடுது. பாம்பு கீரி புல் அதிகமாக இருக்குது. அதனால் நாங்கள் இந்த கொட்டாயில் வந்து கொட்டாயில் வச்சு வளர்க்குறதுனால எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது. அதனால் அதிலே வச்சு தீனி போட்டுக்குவோம். ரெண்டாவது ஒரு கோழி வளரணும்னு சொன்னாக்கா ஒரு ஒரு அஞ்சு மாதம் ஆனால் தான் ஒரு பிறந்த குஞ்சு வந்து அஞ்சு மாதம் ஆனால் தான் முட்டை விடும். அது வரைக்கும் பாதுகாப்பாக வளர்க்கணும்னு சொன்னாக்கா எங்களுக்கு அந்த கொட்டா வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. அது அதனால தான் எங்களுக்கு வந்து இந்த கொட்டாயினால் நல்லா பயன்பெறுறோம் எங்களுக்கு. நாங்கள் வந்து அந்த இன்குபேட்டரில் வந்து நூறு முட்டை வைக்கலாம்னா நான் எழுபது முட்டை தான், ஏன்னா ஃப்ரீயாக இருக்கணுங்கிறத எழுபது முட்டை தான் வைப்பேன். எழுபது முட்டை வச்சாலும் அறுபது குஞ்சு தான் பொரிக்கும். அந்த அறுபது குஞ்சை ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக ஒரு ராக்க மாதிரி வச்சு அதில் பல்பெல்லாம் போட்டு வச்சுருப்போம். அதில் இறங்கி அங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் இறக்கிக்குவேன்.
இறக்கி அங்கே உள்ளாரையே வச்சுருவேன். அது ஒரு அஞ்சு நாள் ஆனப்பாடு வெளியில் ஒரு ஷெட் இருக்குது பாருங்கள், அதில் கொண்டாந்து வச்சு அதில் லைட்டை போட்டு முப்பது நாளைக்கு லைட்டு நைட் அண்ட் டே, பகல்லையும் ராத்திரிலையும் லைட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னு சொன்னால் கோழியோட ரெக்கையில் இருக்கும் கோழிக்கிட்ட பொரிச்சா. இது வந்து இங்குபேட்டையில் பொரிக்கிறதுனால அந்த ஹீட் இருந்தால் தான் அந்த கோழி குஞ்சு வந்து வளரும், இல்லாட்டி செத்து போயிடும். அதனால் லைட்டு போட்டு வச்சுருப்போம். அந்த ஒரு மாதம் தேவையில்லைன்னு பிற்பாடு இங்கே கொண்டாந்து இறக்கி கொண்டாந்து இதில் கொண்டாந்து இந்த கொட்டாயில் கொண்டாந்து விட்டுருவோம். எங்கிட்ட இருக்கிறது ஊரில் மேயிற சும்மா சாதாரண நாட்டுக்கோழி அப்படி தான். இந்த போந்தா கோழி அவங்ககிட்ட வாங்குற இப்போ எல்லாம் வண்டியில் சைக்கிள்லாம் கொண்டாந்து விற்கிறனால எல்லாம் வாங்கி வாங்கி வள அதனால் நான் வெளியில் முட்டை வாங்கினேன் சண்டை கோழி குஞ்சு, போந்தா கோழி குஞ்சு, கிராப்பு குஞ்சு எல்லாம் மாறி மாறி தான் வருது. அதை வச்சு வளர்த்துக்குவோம். என்கிட்ட வந்து அசல் கிராஸு அப்படியே சண்டை கோழி அப்படியெல்லாம் நான் வளர்க்கல. என்னட்ட இருக்கிறது பியூர் நாட்டுக்கோழி, வெளியில் மேயும். எங்களுது வந்து அடைச்சே வச்சுருக்க மாட்டேன். பன்னெண்டு மணி வரைக்கும் முட்டை விடுற வரைக்கும், ஏன்னா முட்டையை எங்கெங்கேயும் போய் விட்டுருதுங்கிறனால முட்டை விடுற வரைக்கும் வச்சுருப்போம். முட்டை முடிஞ்ச பிற்பாடு குட்டி குஞ்சாக திறந்து விட மாட்டேன். கொஞ்சம் மூணு மாதம் அஞ்சு மாதம் இருக்கிறது எல்லாத்தையும் திறந்து விட்டோன்னா இந்த கொள்ளையில எல்லாம் ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு அதை அடைச்சிட்டு நாங்கள் உள்ளார போயிடுவோம். நாங்கள் எங்கேயாச்சும் வெளியூர் போனோம்னு சொன்னோன்னா அதுக்குள்ளே தீனியெல்லாம் வச்சுட்டு திறந்து விட மாட்டோம். எங்கள் வீட்டுக்காரவங்களும் டிரைவர் தான், கார்லாம் வச்சுருந்தோம். அவங்க வந்து இப்போ கார்லாம் இப்போ பசங்கள்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருப்பாடு, நீங்கள் கார்லாம் ஓட்ட வேணாம், வீட்டில் அம்மாவுக்கு துணை. ஏன்னா தனி வீடு எங்கள் வீடு, சுற்றிலும் வயல், நாங்கள் ஒரு ஏக்கர் நிலத்துல வீடு கட்டியிருக்கோம். தனியாக இருக்கிறதுனால நீங்கள் வீட்டில் இருங்கன்னு சொல்லிட்டாங்க. வீட்டிலே இருந்தோம்னா எங்களுக்கு வந்து வருமானமும் வேணும், ரெண்டாவது பொழுதும் வயசாயிடுச்சு எங்களுக்கு, பொழுதும் போகணும், உடம்புக்கு ஹெல்த் வேணும். அதனால் மல்லிகைப்பூ செடி, கொஞ்சம் வாழை, எங்கள் வீட்டில் நீங்கள் ப மை கொய்யா, இந்த வெண்டி, கொத்தவரை, வீட்டுக்கான காய்கறிகள் இதெல்லாம் வச்சுருக்கோம். இது வந்து கோழி வந்து ஒத்துக்கலை தான். மாடு தான் எங்கள் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து மாடு கன்றுக்குட்டி தான். இப்போ கூட ஒரு கன்றுக்குட்டி வாங்கி வச்சுருக்காங்க பாருங்கள் ஆசைப்பட்டு. அதனால் எனக்கு வந்து இதுதான் பிடிக்க, மூடை எல்லாத்துக்கும் வசதி. அது மாடுனா வைக்கல் ரெடி பண்ணணும், அதுக்கு தீனி, அது கால் உதச்சிச்சின்னா எனக்கு பா பிடிச்சிக்கு மூக்கயிறு பிடிச்சிக்க ஆள் வேணும். அது சிரமப்பட்டேன் நான். காலமெல்லாம் மாடு வச்சுருந்தேன் நான் தான். இப்போ வந்து மாடே வேணாம், எனக்கு கோழி தான் என் என்னால் பார்க்க முடியும். வான்கோழி வச்சு பார்த்தேன், கின்னி கோழி வச்சு பார்த்தேன், அதெல்லாம் எனக்கு செட் ஆகலை. இப்போ கொஞ்சம் காடையும் வாங்கி வச்சுருக்கோம், ஒரு ஐம்பது காடை. நான் காடையை இது வரைக்கும் பார்த்ததில்ல, வச்சுருந்ததில்லை, இப்போ தான் புதுசாக வாங்கி வச்சுருக்கேன். வந்து எங்கள் பையன் வந்து டிரைவராக இருக்கிறதுனால வாரத்துக்கு நாலு நாளைக்கு ஒரு தடவை வருவா அப்படி, எங்களுக்கு ரெண்டு நாளைக்கு வீட்டில் இருப்பா அப்படி, ஹெல்ப் பண்ணுவா அப்படி. எங்களுக்கு வந்து இதனால் நல்ல வருமானம் வருது. மாதத்துக்கு ஒரு கிலோ ஒன்று முந்நூற்றம்பது ரூபா விற்கிறோம், முட்டை பதினாலு ரூபா விற்கிறோம். வந்து மாதத்துக்கு ஒரு பதினஞ்சாயிரரூவா எனக்கு வந்து வருமானம் வருது கோழியிலேருந்து.
இந்த லோனை வந்து வெளியில் வாங்கியிருந்தோம்னு சொன்னாக்கா எங்களால் வட்டி அதிகமாக இருந்திருக்கும், சிரமப்பட்டிருப்போம். இப்போ குழு மூலயமா எங்களுக்கு வந்து இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் வாங்கினதுனால எங்களுக்கு வட்டி இதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தெரியுது. கட்டுறதுக்கு எங்களுக்கு நல்லா வசதியாக இருக்குது. அதனால் தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் மாவட்ட ஆட்சியர் DO சாருக்கு அங்கே இருக்க அதிகாரிகள் எல்லாருக்கும் நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். இது களத்தில் உதயநிதி.